உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வெண்ணிலா எப்படியாவது கண்மணியை அன்பையும் பிரிக்கணும், அதை விட பிரிக்கிறத விட கண்மணி இந்த உலகத்தை விட்டே அனுப்பணும் அப்படிங்கிறதுல பயங்கரமான மூளையோட ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்றதுக்கு எப்படியும் வருவா, அந்த பூஜை அறையில் போயிட்டு எப்படியும் அதாவது தீப ஆராதனை காட்டுவா, அதுலேருந்து அவள் ஏதாவது ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு தவறான பொருளை கலந்து வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவ என்ன வாசல்லே வச்சுட்டு ஹாலில் இருக்கிற சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டாளே அப்படின்ட்டு ரொம்ப நொந்துக்கிட்டு இருக்க, சரி இப்போ என்ன மறுபடியும் ரூமில் போய் சாமி கும்பிட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலைக்கு இருக்காங்களே அந்த அம்மா கூப்பிட்றாங்க. இங்கே வா அப்படின்னு கூப்பிட, என்னங்கக்கா அப்படின்னு வருது. உனக்கு நான் அக்காவா? இல்லை மேடம் சொல்லு அப்படின்னு வெண்ணிலா ரொம்ப ஆணவமாக சொல்கிறாங்களா. உடனே ஆ சரிங்க மேடம், என்னங்க மேடம் சொல்லுங்கம்மா நான் கேட்குறேன். என்னது அம்மாவா? ஐயோ தெரியாமல் மன்னிச்சுக்கோங்கம்மா. என்னது சாரி மேடம், மன்னிச்சுக்கோங்க மேடம், சொல்லுங்கள் மேடம். ம் அங்கே உங்கள் மேடம் இருக்காங்களே மகாராணி, அவங்கள போய் சாமி கும்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, என்னது சாமி கும்பிடணுமா? ஆமாம் போயிட்டு சாமி கும்பிடுங்க, பூஜை பண்ணுங்க, இன்னைக்கு சீக்கிரமே பூஜை பண்ணி அங்கே உட்காந்து ஆராதனை காமிச்சா இன்னைக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, அதனால போயிட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, ஏன் ஏன் நீங்கள் இப்படி ஏன்ட்ட சொல்கிறீங்க, நீங்களே சொல்லிடலாமே. அதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, இது அந்த அம்மாவோட ஆணைன்னு சொல்லுப்போ அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி வெண்ணிலா அம்மா இப்படிலாம் திட்டுறாங்க அப்படின்ட்டு, சரிங்கம்மா நான் போகிறேன், ம் போ போ அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா என்ன பண்ணுது, ஸ்வேதாக்கிட்டையும் அங்கே மயூர்கிட்ட போய் ஏ வாங்க வாங்க, என்ன என்ன வெண்ணிலா என்ன இன்னைக்கு நமக்கெல்லாம் எதிரி ஒளிஞ்சா என்ன சொல்கிற? ஆமாம் செட் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப தூரம் தள்ளி நின்றுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க. விவரத்தை பூரா வெண்ணிலா சொல்லிடுது, சூப்பர் வெண்ணிலா அப்படின்னு ஐஃபை அடிச்சுக்கிறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வேலைக்கார அம்மா, அம்மா மகாராணி, இந்த வீட்டுக்கு மகாராணி மேடம்னா யாரு? நம்ம ராஜேஸ்வரி அம்மா தான் அப்படின்ட்டு நேராக ராஜேஸ்வரி அம்மா கிட்ட போகுது அந்த பிள்ளை. மெல்ல போயிட்டு எட்டி பார்க்குது. ராஜேஸ்வரி பார்க்குறாங்க. ராஜலட்சுமி அம்மா பார்த்துட்டு என்ன என்ன அப்படிங்கல, இல்லை உங்களை சாமி கும்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க. யார்? வெண்ணிலா மேடம் தான் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன எது கூப்பிட்ருக்கா? இல்லை இன்னைக்கு ஏதோ நல்ல நாளாம், கும்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி போ, வெண்ணிலா ஏதாவது சொன்னால் அதுக்கு அர்த்தம் இருக்கும் அப்படின்ட்டு பாட்டி என்ன பண்ணுது, ரூம்குள்ளே போகுது. சாமி ரூம்குள்ளே பாட்டி போகிறத பார்த்துட்டு ஐயோ பாட்டி ஏன் போகிறாங்க, ஐயோ பாட்டி அப்படின்னு வேகமாக வரையில, ஏய் போகாத இப்போ நீ மாட்டிக்குவோம், ஐயோ ஐயோ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாட்டி ரூம்குள்ளே போயிடுது. போயிட்டு சாமி ரூம்குள்ளே போயிட்டு என்ன நம்மளை போய் பூஜை பண்ண சொல்லியிருக்கா வெண்ணிலா, ஆனால் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பற்ற வைக்குதுங்க. டமாலும் பற்றிக்கிட்டு அப்படியே ஐயோ அம்மா அப்படின்னு ஒரே அலறல் சத்தம். எல்லாம் ஓடி வராங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல பார்த்தா ஐயோ அம்மா நான் அலறி அடித்து மூஞ்சியெல்லாம் கறியாக தீஞ்சு போய் கை காயெல்லாம் அப்படியே ரொம்ப புண்ணாயிருது, விழுந்துருது, தூக்கி போட்டு ஐயோ என்ன ஆச்சு அப்படிங்கல, என்னடி வெண்ணிலா நான் அவ்வளோ சொன்னால் இவன் வந்திருக்காங்களே அப்படின்னு வேகமாக போயிட்டு ஏய் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. நீ யாரை போய் கூப்பிட்ட?
மேடத்தை தான் அம்மாவை தான் நீங்கள் தானே சொன்னீங்க மகாராணியை கூப்பிட்டு வாங்கன்னு. ஓ, இந்த வீட்டுக்கு மகாராணி பாட்டின்னு முடிவு பண்ணி போய் கூப்பிட்டியா? ஆமாம் மேடம் அப்படின்னு சொன்ன கையோட நான் சொன்னது கண்மணியை தெரியுமா? கண்மணியவா? அவங்களும் அந்த வீட்டு மகாராணி? நீங்கள் அப்படி சொன்னதே இல்லையே, நீங்கள் எப்பவும் திட்டிக்கிட்டு தானே இருப்பீங்க. ஐயோ சரி போ போ அப்படின்னு திட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி பாட்டின்னு சொல்லிக்கிட்டு தூக்கி வச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க. போயிட்டு எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் பண்ணி கொண்டு வராங்க. இதுக்கடையில் அந்த அம்மா என்ன பண்ணுது, வேலைக்காரம்மா கண்மணிகிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க கண்மணி அம்மா, இன்னைக்கு நீங்கள் தப்பிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு நான் தான் காரணம். என்ன சொல்கிறேன்? ஆமாம்மா, உங்களை உள்ளுக்குள்ள ரூம்குள்ளே போய் எல்லாம் பண்ண சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இன்னைக்கு வெடிச்சது எல்லாமே உங்களுக்கு வச்சது தெரியுமா அப்படின்னு சிவகாமி அன்பு கண்மணி எல்லாரும் செம்ம காண்டாகிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, என்னங்கக்கா சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பதட்டத்தோட கண்மணி அன்பும் கேட்குறாங்க. அட ஆமாம்மா, எனக்கு எல்லாம் தெரிஞ்சு, உள்ளார போய் இவளுக்கு என்னமோ பண்ணிட்டு வந்தாளுங்க, எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் போயிட்டு பாட்டியை கூப்பிட்டாங்கன்னு நான் சொல்லிட்டேன், உங்களை தான் சாமி கும்பிட சொன்னாங்க இந்த வெண்ணிலா அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்பாவை கேட்டாலே நீ அதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்ப? ஆ, நீங்கள் மகாராணி எஜமானின்னு சொன்னீங்க, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பாட்டி தானே, அதனால நான் பாட்டியை கூட்டியாந்தேன்னு சொன்னேன், பாப்ப அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னோன்னு கண்மணி பார்க்குறாங்க. அக்கா நீங்கள் திட்டு வாங்கிட்டீங்களா எங்களுக்காண்டி? அட போம்மா, அவள் திட்டின பற்றிலாம் நான் வருத்தப்படவும் இல்லை கவலைப்படவும் இல்லை, எனக்கு என்ன பயம், எனக்கு ஒரு கவலையும் இல்லை வருத்தமும் இல்லை, உங்களை நான் காப்பாற்றிட்டேம்மா, அது எனக்கு போதுமா அப்படிங்கிறாங்க. அக்கா கூட பிறந்த அக்கா கூட இப்படிலாம் இருந்துப்பாங்களான்னு எனக்கு தெரிலக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், ம் வரட்டும் வரட்டும், ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காளுகளா, வந்ததுக்கப்புறம் அவளுக்கு வைக்கிறேன் கச்சேரியை அப்படின்னு கண்மணி சொல்ல அன்பு பார்க்குறாங்க. ம் கண்மணி என் பொண்டாட்டி சாதாரண நாளே தூக்கி பந்தாடுவா, இப்போ வேட்டையில் இறங்கிட்டா, அதுகளுக்கு இருக்கு கச்சேரி அப்படிங்கிறாங்களா. சிவகாமி என்ன பண்ணுது, பார்த்து நடந்துக்குமா, அவள் பொல்லாத பிசாசுமா, நம்மளாம் சாதாரண மனுஷன், பரவாயில்ல பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஒரு மனுஷன் அவங்க பேய் மாதிரி இருந்தா நம்ம பிசாசா மாறணும் அத்தை அப்படிங்கிறாங்க கண்மணி. அட்டே அப்பா என் மருமகளா இது அப்படின்னு நெத்தி வாரிக்கிறாங்க. இவங்க அப்படியே கட்டு போட்டு அம்மா ஐயோ அப்படின்னு கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. கால் வலிக்குதே கை வலிக்குதே அப்படியே தூக்கி போட்டு கால் நடக்க முடியலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா பாட்டி என்ன பாட்டி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. தெரியலடி, யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே, அந்த கண்மணி தான் பண்ணியிருப்பா, அவ கை விளங்காம ஐயோ பாட்டி இது கண்மணிக்கு வச்சது பாட்டி அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்ற? ஆமா பாட்டி. ஏண்டி என்னை வந்து அவளை வந்து இந்த உலகத்தை விட்டு அனுப்பலான்னு உன்னை எங்கள் வீட்டுக்கு வர சொன்னா நீ என்ன அனுப்ப பார்த்துட்டியா அப்படின்னு வெண்ணிலாவை திட்டுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க பாட்டி அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து அழுகுறாங்க. எல்லா ஃப்ராடும் தெரிஞ்சு எல்லாம் கூட்டு சேர்ந்துருக்க பாத்தியா அப்படின்னு கண்மணி சிவகாமி அன்பும் பேசிக்கிறாங்களா. அதுக்கப்புறம் மெல்ல வந்து நிற்கிறாங்க. என்ன சிவகாமி மாமியாக்காரிக்கு இப்படியா கால் உடைஞ்சு கிடக்குறேன், எதுவுமே பார்க்காம நின்னா என்ன அர்த்தம்? ஐயோ அத்தை அப்படிலாம் இல்லை அத்தை, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு பதட்டத்தில் என்னால் பேச முடியல அத்தை. ஏன்டா அன்பு? ஆ ஆமாம் ஆமாம்மா, ஏண்டா உனக்கு கூடவா, அவதான் வேற ஆளு, நீ ஏன் ரத்தம் என் பேரை நான் தூக்கி இப்படி தோல்லையும் வளர்த்தனேடா. ஐயோ பாட்டி எனக்கும் அதே தான் சேம் ஃபீலிங், அம்மாவோடது தான். பாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சே, யார் இப்படி பண்ணா, அந்த பண்ணவங்க கையில் குஷ்டம் வர ஆய்வுன்னு கத்தையில வெண்ணிலா ஐயோ அப்படின்னு திரு திருன்னு முழிக்குது கையை பார்த்துக்கிட்டு. அடுத்து கண்மணி, ஆமாத்த ஆமா பாட்டி, உங்களை இந்த நிலைமைக்கு இந்த வீட்டு மகாராணிய பொக்கிசத்தை ராணிய இந்த மாதிரி எஜமானிய பண்ணிட்டாங்கல்ல, அந்த கடவுளுக்கே அது அடுக்குமா, அவங்களுக்கு காலையிலக்கு கைவிரல் எல்லாமே வீங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சபிக்குதுங்க. வெண்ணிலா ஐயோ ஐயோன்னு தடுமாற, ஏங்க வெண்ணிலா இதெல்லாம் தெரிஞ்சு நீ தான் பண்ணிருப்பேன்னு தெரிஞ்சுதான் இது சபிக்குதுங்களோ? ஆ அப்படியாக்கா, ஆமா கரெக்டா அவங்க விரல் வீங்கணும் அப்படி இப்படிங்கிறாளுங்களே. ஐயோ அப்போ நான் விரலை பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்சுக்கிட்டா அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, ம் அவங்க கொடுத்தா சாபம் பழிச்சாலும் பழிக்கும், பார்த்துருந்துக்க வெண்ணிலா அப்படின்னு போறாங்க. ஏய் என்னைய பார்க்காம எங்கடி போறீங்க அப்படின்னு பாட்டி கூப்பிடுது. இல்லை பாட்டி எனக்கு ஏன் ரூம்ல படுத்தாதான் தூக்கம் வரும் அப்படின்னு ஆளாளுக்கு போயிருதுங்க. வெண்ணிலா என்ன பண்ணுது, பாட்டி எனக்கும் அங்கே தூங்குனா தான். அதெல்லாம் முடியாது வெண்ணிலா, நீ என்னைய பார்க்க மாட்டியா, அப்புறம் எதுக்கு உனக்கு இங்கே வந்து கூட்டியாந்து வச்சிருக்கேன், அவளை பார்த்தியா பிடிக்காத புருஷனா இருந்தாலும் மாமியால எப்படி பார்த்துக்கணும் வந்து தாங்கிக்கிட்டு இருந்தா என்ன வெண்ணிலா உனக்கு இதுக்கு தான் நான் உன்னை கூட்டியாந்து வச்சேனா? ஐயோ பாட்டி அப்படிலாம் நினைக்காதீங்க பாட்டி, நான் இருக்கேன் கூட அப்படின்னு பக்கத்தில் இருக்கு தலையில அடிச்சுக்கிறது, எனக்கு தேவையா தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தூங்கி தூங்கி வலியுது. வெண்ணிலா காலு வலிக்குது கொஞ்சம் அமுக்கி விடு. ஐயோ என்னால் எந்திரிக்க முடியல பாட்டி அப்படிங்குது. அதுக்கப்புறம் மாத்திரை கொடுமா, ரெண்டு மணி நேரம் கழிச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்கல்ல பாட்டி, தூங்குறேன் பாட்டி, அங்கனதான் இருக்கு எடுத்து சாப்பிடுங்க பாட்டி. ஐயோ என்னால் எட்ட முடியலடி, கால் வலிக்குதுடி அப்படின்னு சொல்லையில கண்மணி என்ன பண்ணுது, இந்த வெண்ணிலா தூங்குறத பார்த்துட்டு இந்தாங்க பாட்டி அப்படின்னு மாத்திரை எடுத்து கொடுக்க இவங்க அப்படியே கண்ணை மூடிட்டே வாங்கி போட்டுக்கிறாங்க. Thanks வெண்ணிலா, பரவாயில்ல நீ தூக்கத்துல இருந்தாலும் எனக்கு கொடுத்த இல்லை அப்படின்னு பார்க்குறாங்களா சொல்கிறாங்களா. உடனே கண்ணை திறந்து பார்க்குது நம்ம கண்மணி. கண்மணி நீயா அப்படிங்கல, நீங்கள் நிறைய வாட்டி கத்துனீங்க பாட்டி, ஆனால் வெண்ணிலா அங்கே பாருங்க அவள் பாட்டுக்கு ஃபோனை நோண்டிட்டு அவள் பாட்டுக்கு தூங்குறா, அதனால நான் தான் வந்தேன் அப்படியே மெல்ல காலும் அமுக்கி விட்றாங்க. அப்போ இந்நேரம் வரைக்கும் எனக்கு காலம் அமுக்கி விட்டதெல்லாம் யாரு கண்மணி? நான் தான் பாட்டி. ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆகுது. அப்போ இவ நல்லவளா, இவ வெண்ணிலாவை நல்லவன்னு நினச்சிட்டு இருக்கமே, இவ கேவலமானவளா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சிந்தனை தோணுது. சரிங்க பாட்டி இனிமேல் காலையில் வந்து நான் மாத்திரை கொடுக்குறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. இழுத்து போத்தி விட்டுட்டு கண்ணு கலங்குது கிளவி குந்தாணிக்கு. ஆனால் மனசு மாறுமா? பணக்கார மனசு தானே, பணக்காரியை தானே தேடும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.